இவங்க ஏதோ ஒரு முடிவோட தான் இருக்காங்க போல. விட முடியாத ஒரு முடிவுல கண்டதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அரவிந்த், நீ கேட்டுட்டு இங்கே இரு, நீ வரமாட்ட எனக்கு தெரியும்.
மா புரிஞ்சுக்கோமா.
என்ன பண்ணணுமோ பண்ணியா. ஆக மொத்தத்தில் நாங்கள் உசுரோடு இருக்க மாட்டோம், உசுரோடு இருக்க மாட்டோம். அதுதான் நடக்கும், அதுதான் ஏன் நடக்கும் நடக்கும்.
மா என்ன வார்த்தை சொல்ற? எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்ற? இப்படிலாம் சொல்லாதம்மா, கேட்கவே மனசுக்கு கஷ்டமா இருக்கு. மா நான் ஏமா இருக்கேன், உங்களை பார்த்துக்க மாட்டேன்னு நான் நான் சொல்றேன். நாங்க போறோம், நீங்க உங்களுக்கு எல்லாமே வேண்டியதை வார வாரம் வந்து பண்ணிடுறேன், காசு அனுப்பிச்சிடுறேன், எல்லாம் பண்ணி.
என்ன அரவிந்த், என்ன நினைச்சிட்டு இருக்க?
இரு கௌசி, இப்படி அழுதுட்டு இருக்காங்களே நல்லாவா இருக்கு? அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்ல வேண்டாமா?
அதுக்காக
கௌசி இல்ல கௌசி, நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீ ஒன்னும் சொல்ல வேணாம், வாயை மூடு. நீ இப்ப என்ன முடிவுக்கு வந்திருக்க? உன் பேச்சிலே தெரியுது.
அப்படி இல்ல கௌசி.
இப்ப என் கூட வர போறதில்ல அப்படித்தானே? இங்க பாரு, என்னால இந்த வீட்டில் இருக்க முடியாது. என்ன சொல்ற நீ? கூட்டிட்டு போயிட்டு இல்லைன்னா பேசாம கொண்டு போய் அம்மா வீட்டை விட்டுறியா? சொல்லு. அங்கிருந்து நீ தானே கூட்டிட்டு வந்த? ஆ சொல்லு. நான் வேலைக்கு போனேன், அந்த வேலையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்ட. இப்போ நான் சொல்றதை நீ கேளு. இப்போ என்ன இவங்களுக்கு எதுவுமே செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன்? எல்லாமே செய், எல்லாமே பண்ணு, வா போ. ஆனால் அங்கே நம்ம தங்கிக்கலாம், அதுதான் சொல்கிறேன். மற்றபடி இங்கே இருக்கணும் எனக்கு அவசியம் இல்லை. இப்போ என்ன சொல்கிற? கிளம்புனது கிளம்புனதான், வரியா என்ன?
கௌசி அதுக்கு இல்ல மா, இங்க பாருமா, நான் என்ன சொல்ல வரேன்னா, கௌசி என்ன சொல்றான்னு உனக்கு புரியுதா? உனக்கு கொடுக்க வேணான்னு சொல்லலுமா.
நீ பேசாமல் இருப்பா. நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான். எங்கள் எல்லாரையும் கொண்டு புதைச்சிட்டு நீ போன்னு தான் நான் சொல்கிறேன். மற்றபடி நீ எங்களுக்கு காசு கொடு, பணம் கொடு, எங்களை பார்த்துக்கோ வச்சுக்கோலாம் நான் உன்னை சொல்லலைப்பா. இவளை பாரு, இவளை பாருடா, இவளை பார்த்து உனக்கு மனசிறங்கலையா? ஏன்டா அப்படி போகிறோங்கிற? ஏ புஷ்பா, வாய் திறந்து உன் நம்பிக்காரன்ட்ட பேசுடி. என்னடி அமைதியாக உட்காந்துருக்குற? என்னத்தம்மா பேச? என்னத்த பேசவா? உன் தம்பியை விட்டுட்டு நீ இருந்துருவையா? இல்லை உன் பிள்ளைங்க தான் இருக்குங்களா? சொல்லு சொல்லுடி. அவன் நல்லா இருக்கட்டுமா, விடுமா. அவன் தான் சொல்கிறான்ல, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குமா, நான் போய் பார்க்க வேணாமா? இப்படி கலங்கும் போது நான் என்னம்மா பண்ணேன்னு சொல்கிறான்ல, அப்புறம் ஏமா அவனை போட்டு கஷ்டப்படுத்துற? அவன் போய் தனியாக இருக்கட்டும், அவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இருக்கட்டும். அவனை ரொம்ப பிடிவாதப்படுத்தாத. அடியே என்னடி இப்படி சொல்கிற? நீ வேணாலும் உன் தம்பியை விட்டுட்டு இருக்கலாம், ஆனால் நான் என் மவனை விட்டுட்டு சத்தியமாக இருக்க மாட்டேன், என்னால் முடியாதுப்பா. இங்கே பாரு புஷ்பா, நீ சொல்லுடி உன் தம்பிக்கிட்ட, அவனை இங்கே இருக்க சொல்லுடி. நான் என் தரப்புலேருந்து சொல்கிறேன், அவன் போய் நல்லா இருக்கட்டுமா, அவனும் பொண்டாட்டியும். நீ ரொம்ப அவனை பிடிவாதப்படுத்தாதம்மா. என்ன ஒன்று, என் பிள்ளைங்க தான் மாமாங்க மாமாங்கன்னு காலக்காலம் சுற்றி வருங்க. மாமா நைட்டுக்கு தீனி வாங்கிட்டு வருவான்னு அப்படியே பாதையை பார்த்துட்டே இருக்குங்க.
எல்லாமே வாங்கி கொடுப்பான். சாப்பாடு முதற்கொண்டு நைட்டுக்கு சிக்கன் ரைஸு, நூடுல்ஸு அது இதுன்னு வாங்கிட்டு வந்து கொடுப்பான். இனி அதெல்லாம் யார் வாங்கிட்டு வந்து கொடுப்பா? அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அவன் நல்லா இருந்தால் சரி. என் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்தா என்ன, கொடுக்காட்டி என்ன? பெத்தவனையும் விட்டுட்டு போயிட்டான். இவனுக்கு என்ன இருக்குது? தம்பி நீ பத்திரமா போயிருடா, அது போதும் எனக்கு.
அக்கா இப்படிலாம் பேசாதக்கா, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இப்படி பேசுற.
ஏன்டா ஏன் அப்படி சொல்கிற?
ச்சே, அது உண்மைதான். பேசாம பிள்ளைங்க ரெண்டு பேரையும் நான் கூட்டிட்டு போய் அங்க பக்கத்துல படிக்க வச்சுக்கவா?
ஏ லூசா நீ, நம்ம வேலைக்கு போவோம், அதுகளை யார் பார்த்துப்பா? ஏய் அதெல்லாம் வேணாண்டா. அதுக நாலு நாளைக்கு தேடுங்க மாமாவை காணும் மாமாவை காணுன்னு. அதுக்கப்புறம் அதுகளுக்கே பழகிடும்டா. சரி மாமா இனி வரமாட்டான் அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுகளாக இருந்துக்குங்க. நீ போய் உன் வாழ்க்கையை பாரு, அது போதும். மா அவனை படுத்தாதம்மா. அரவிந்த்.
என்ன?
உங்க அக்கா தான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டாங்களே அரவிந்த், அப்புறம் ஏன் இன்னும் நின்றுட்டே இருக்க? போலாம்ல.
மா போயிட்டு வரவா?
இதுக்கு மேலே உன் விருப்பம்ப்பா, நான் சொல்றதுக்கு ஒன்றுமே கிடையாது. உன் இஷ்டப்படி போறதுன்னா போயிட்டு வா. நான் என்ன சொல்ல, இவ்வளோ சொல்லியும் கேட்காத பிள்ளை இப்போ இப்படி போறேன்னா நான் என்னத்த சொல்ல? போயிட்டு வாப்பா, போயிட்டு வா. என்ன ஒன்று உசுரோட இருக்கமா என்னன்னு தான் தெரியல.
மா ஏமா அப்படி சொல்ற? உன் விருப்பம் பண்ணு. மா இதுக்கு மேல இப்படி அழுதும் நான் போக மாட்டேம்மா, போவே மாட்டேன். எல்லாரும் எவ்வளோ கவலை கரு கண்ணீருமா பேசுறீங்கன்னு எனக்கு தான் தெரியும். இப்படி அழுக வச்சுட்டு நான் போனேன்னா அது நல்லா இருக்காதுமா.
இல்லடா வேணாம். அவ பாட்டுக்கு என்னை முறைக்கிறா, என்னை திட்டுவா, என்னால் தான் நீ போகலைன்னு சொல்லுவா. எனக்கு அது தேவையில்லப்பா, எனக்கு அது தேவையே இல்லை. நீ போப்பா, நீ போ. லாஸ்ட்ல என்னால் கெட்டுச்சுன்னு சொல்லிடாமா.
கௌசி, இப்படி அம்மாவை அழைச்சிட்டு போறது, நம்ம போறது அங்க நாம நல்லா இருப்போமா என்னன்னு தெரியல கௌசி. ப்ளீஸ் நீ கொஞ்சம் உள்ள போறியா?
அடச்சி வாய மூடு. இப்படி சொல்லுவேன் நான் நினச்சி கூட பார்க்கல. நான் சொன்னதும் நீ ஓகே சொல்லிட்டியா? சரி மாறிட்ட, சரி ஓகே நம்ம இனியாவது ஹாப்பியாக இருக்கலாம் அப்படி நான் நினச்சேன். ஆனால் நீ உடனே ரெண்டு துளி கண்ணீர் ஊற்றணுன்னு பேசாம வாய் மூடிட்டல, அப்படி டோட்டலி மாறிட்டல. சி இவ்வளோ மோசமாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
கௌசி அதுக்கு இல்ல.
என்ன அதுக்குல்ல, வாய் மூடு பேசாம.
கௌசி நில்லு.
என் கூட பேசிடாத, போனா போட்டு போடா. அதான் என்ன பேச்சு பேசுறா இவ நம்பி நீ போனன்னு வை, உனக்கு கொன்னு கூட போட்டுருவாடா. அப்படிலாம் போகாத. எனக்கு அதான் பயம், இவளை நம்பி இவன் போறானே என்ன பண்ண போறாளோன்னு ரொம்ப பயமாயிருச்சு.
மா என்னம்மா நீ இப்போ அவளை சமாதானப்படுத்துறது எப்படின்னு தெரியல. சரி நான் பார்த்துக்கிறேன், நீங்க தயவு செஞ்சு அழாதீங்க கா. நான் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன்க்கா. என்ன அழாத.
ம் சரியா.
அன்பு, ஏய் என்னடி அன்னைக்கு தான் பார்த்தேன், அதுக்குள்ள வயிறு கும்முன்னு இருக்கு. எடி வளர்ந்துட்டா குழந்தை.
ஆளை பாரு, நாம பார்த்து ஒரு பத்து நாள் இருக்குமா? லூசு.
அதுக்குள்ள பத்து நாள் ஆயிடுச்சா? நாம பார்க்கறதுக்கு பல தடைகள் ரீ. அம்மா வீட்டுக்கு வந்தது எப்படி தெரியும் உனக்கு?
உங்க வீட்டுக்கு போனேன், மல்லிகா அக்கா தான் சொன்னாங்க, எடி அவ அம்மா வீட்டில் இருக்காடி அப்படின்னு. சரிக்கா அங்கே போய் மீட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்தேன்.
ஏண்டி ஒரு மிஸ்டு கால் விட்டுருந்தா உங்க வீட்டு பக்கம் வந்திருப்போம்ல, அங்கே பேசியிருக்கலாம்ல வீட்டுக்கு வராட்டியும். எனக்காக இந்த வெயில்ல ஏன் அலைச்சல் உனக்கு? முடியாம வந்துட்டா என்ன செய்யறது?
அதனால ஒன்றும் இல்லை, குட்டி பையனை பார்க்கறதுக்காக தான் வெயிலாக இருந்தா என்ன மழையா இருந்தான்னு தேடி வந்தாச்சு. டேய் குட்டி பையன், என்ன உங்க அம்மாவை தான் பார்ப்பியா, என்ன பார்க்க மாட்டியா?
என்ன பாருடி, அவன் அழகா பேசுவானே.
பாருடா, அழகாலாம் பேச ஆரம்பிச்சிட்டானா?
இல்லடி, சும்மா ஆ ஓம்பா அவ்வளோதான்.
அதை தான் அழகா பேசுறான்றிய, ஆளை பாருடா. எங்கடி பெரியம்மா உட்காணும்?
அம்மா அம்மா கிட்ட நாட்டுக்கோழி கேட்டிருந்தேன் பார்த்துக்க, சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. மட்டன் வேணுமா மீன் வேணுமான்னு கேட்டாங்க. எனக்கு என்னமோ நாட்டுக்கோழி மேலே அவ்வளோ ஒரு இது, அதனால தான் சொன்னேன். சமையல் பண்ணிட்டு இருக்காடி.
இன்னைக்கு சாப்பாடு எங்கேயும் முடிச்சுட்டு போயிடலான்னு நினைக்கிறேன்.
ஏய் லூசாடி நீ, உனக்கு இல்லாததா?
அதானே, எனக்கு இல்லாததா பெரியம்மா வீட்டில்?
என்னடி நீ வந்தது உன் மாமியாருக்கு தெரியுமா?
அங்கதான் உட்காந்து பார்த்துட்டு இருந்துச்சு. நான் வெளியில வந்தேனா திடீர்னு வீட்டு வாசப்படியில் வந்து இப்படி நின்று எந்த பக்கம் போறான்னு பார்த்துச்சு. <laughs> இந்த பக்கம் தான் வந்தேன். அது நினச்சிருக்கும் இவளை தான் பார்க்க போறா, சும்மா கிடக்க மாட்டா அப்படி இப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கோம். நீ என்ன வேணாலும் நினச்சிக்க, நான் பாட்டு கிளம்பி வந்துட்டேன்.
இது வேறடி, பெரிய பூகம்பத்தை உருவாக்கினாலும் உருவாக்கிரும். அம்மா நான் மட்டும் ஆனாடி உங்கள் வீட்டு பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டேன். சாமியோ எனக்கு அவ்வளோ ஒரு பயம்னா பார்த்துக்க.
ஏன்டி எப்படி சொல்ற?
ஆமாம் சரி வா, நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். எங்கனே இவ்வளோ நேரம் தான் பேசிகிட்டு இருக்குது.
ஆ குழந்தை கொண்டடி.
ஏய் நீ தூக்கிட்டு வர மாட்ட சரியா? வீட்டுக்குள்ளே வந்து தரேன், உட்காந்துட்டு பார்த்துட்டு கொஞ்சிட்டு இரு.
<laughs> அவ்வளோ பயம் ஏன்? உன் குழந்தை கீழே போட்டுருவானா என்ன?
போட்டுட்டீனா என்னம்மா பண்ணுறது? நீ வேறம்மா.
அடி பாவி.
சரி வாடி வீட்டுக்குள்ளே போயிட்டு பேசலாம். அம்மா சமைச்சதும் அப்புறம் சாப்பிடலாம்.
ஆ சரி அருவி.
ஏ சின்னவனே,
எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கையா? நீ எப்படி இருக்க? வாமா மருமகளே.
நல்லா இருக்கே அத்தை, நீங்க எப்படி இருக்கியா?
நாங்கெல்லாம் நல்லா இருக்கம்மா.
டேய் என்னடா வரேன்னு சொல்லவே இல்லை. எப்படி இருக்கு வேலையெல்லாம்? எப்படிடா போயிட்டு இருக்கு? ஆ நல்லா போயிட்டு இருக்குனே.
ஏங்க பழத்தெல்லாம் அத்தைக்கிட்டே அண்ணிக்கிட்டே கொடுங்க. அண்ணி நல்லா இருக்கீங்களா? குழந்தைங்க எல்லாம் எப்படி இருக்காங்க? எங்க அண்ணி குழந்தைங்களெல்லாம் காணும்?
ஆ ஆ அக்கா இந்தா.
அக்காக்காவா இவ்வளோ வாங்கிட்டு வந்த? ஏண்டா கொஞ்சம் பழம் வாங்கிட்டு வரக்கூடாதா? இவ்வளவா?
ஆ இல்லைம்மா, அதுக்காக இல்லை. என்னைக்காவது வரும். வந்து இவ்வளோ நாளாச்சு, எதுவுமே வாங்கிட்டு வராம சும்மா வர முடியுமா என்ன? அதுக்காக தான் பழம் எல்லாமே சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேம்மா. இந்தா புடி, தம்பி பிள்ளைங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் கொடு. அண்ணா இந்தா.
எங்க உங்க ஒய்ஃபை காணோம்.
கௌசி கொஞ்சம் ஒரு நிமிஷம் மட்டும் வாயேன் ப்ளீஸ். கௌசி எனக்காக ஒரே ஒரு நிமிஷம் வெளியில வந்துட்டு போ. என்னண்ணே வெளியில கூப்பிடுறதுக்கு ப்ளீஸ் அப்படி இப்படின்ற? இல்லடா தம்பி, சும்மாதான். என்ன சும்மாதான்? ரெண்டு பேருக்கும் எதுவும் சண்டையா? ஆஹா அதெல்லாம் இல்ல.
அப்புறம் எங்க அவங்கள காணோம்?
கௌசி கொஞ்சம் சீக்கிரம் வாயேன். என்னன்னு தெரியல, சும்மா சண்டையெல்லாம் இல்ல, அவர் கூப்பிட்டுட்டே இருக்கேன் வர மாட்டேங்கிறான். சரிண்ணே. மா இந்த பழத்தெல்லாம் அக்கா கிட்ட கொடு.
ஆ குர்ரா. புஷ்பா இந்தா, ஆசையா உனக்காக தம்பி வாங்கிட்டு வந்திருக்கான்.
ஆ குடுமா. எதுக்கு என்ன கூப்பிட்டுட்டே இருக்க?
கௌசி தம்பி தம்பி ஒய்ஃப் எல்லாம் வந்திருக்காங்க, வாங்கன்னு கூப்பிடு கௌசி. பேச.
நான் ஏன் பேசணும்? அக்கா நல்லா இருக்கீங்களா?
நீ எப்படி நீ இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ பார்க்க எப்படி இருக்கு? நல்லா தானே இருக்கேன். அப்புறம் என்ன நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டு இருக்கீங்க. நல்லா தான் இருக்கேன். இவ்வளோ நாள் எங்கே போனீங்க இப்போ வந்துட்டு?
ஐயோ அன்னைக்கு என்னாச்சு?
அவ கிடக்குறா விடுமா. மா நீ எப்படிம்மா இருக்க? பிள்ளை என்னமோ இழைச்சு போனாப்புல இருக்க. ஏம்மா அந்த நகையெல்லாம் எப்படிம்மா இவ்வளோ? அப்பா தங்கமாம்மா அவ்வளவு.
ஆமா அத்தை, எல்லாமே தங்க நகைகள் தான்.
பரவாயில்லையே, நகையெல்லாம் இவ்வளோ அழகா போட்டிருக்கியே, எல்லாமே தங்கமா? இந்த ஒட்டியானெல்லாம் தங்கமா?
ஆ ஆமா அத்தை, ஒட்டியான முத கொண்டு தங்கம் தான். நல்லா இருக்கா? அப்பா எனக்காக ஆசையா வாங்கி தந்தது. இது ஒரு செட்டு மட்டும் இல்ல, நிறைய செட்டு எனக்காக இருக்குத்த. சரி ஊருக்கு வரோமே, வீட்டுக்கு போறோமே, நல்லா சாரியில கட்டி நகையெல்லாம் போடலாம்னு சொல்லி போட்டேன் அத்தை. இல்லைன்னா அதிகம் நான் போடுறதே கிடையாது.
ஏமா போடாம இருக்க? அடிக்கடி இது மாதிரி சேலை கட்டி நகையெல்லாம் போட்டுக்கோமா, நல்லா இருக்கு, அழகா இருக்குல்ல. நானே என் பொண்ணு புஷ்பாவுக்கு இது மாதிரிலாம் வாங்கணும்னு ஆசை தான். என்ன செய்ய, காசு பணம் நகையெல்லாம் இல்லை. காசு இருந்தால் வாங்கியிருப்பேன். எங்கே என் மவனுவ சம்பாரிச்சாது வாங்குவோன்னு பார்த்தா அவனுங்க இருக்க நிலைமையே வேற.
புஷ்பா அன்னைக்கியா? நான் இதை கலட்டி தரவா? அன்னைக்கு போட்டு விடுங்களே.
ஐயோ வேண்டாம்மா. ம் உங்கள் அப்பா திட்டுவாங்க. இது உனக்கு தான் அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு, போட்டுக்கோ.
ஏ பரவாயில்ல அத்தை, வீட்டுல நிறைய நகை இருக்கு, நான் அன்னைக்கு இதை தாரேன்.
இல்லைம்மா பரவாயில்ல, அவளுக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உனக்கு தான் நல்லா இருக்கு, போட்டுக்கோ.
இல்லம்மா பரவாயில்ல தீபிகா, எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீ போட்டுக்கோ. இவ்வளோ பழம் ஏமா வாங்கிட்டு வந்த? அண்ணி நீங்களே உடம்பு சரியில்லாமல் இருக்கீங்க, ஹெல்த்தியாக இருக்கணும் இல்லையா? நல்லா ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க வெயில் டைமில். அதனால தான் நிறைய வாங்கிட்டு வந்தோம்.
பரவாயில்ல, என் சின்ன மருமகளுக்கு எவ்வளோ பாசம் எங்கள் மேலே. ஏம்மா ச்சே, இத்தனை நாளாக உன்னை பார்க்காம விட்டுட்டோம். ம்
பரவாயில்ல அத்தை, இருக்கட்டும்.
நல்ல பொண்ணா இருக்குடா.
ஆமாம்மா நீ தான் புரிஞ்சுக்கவே மாட்டேன்ட்ட. ஃபர்ஸ்ட்ல போட்டு சண்டை போட்டுட்டே இருந்த, பாவம் இல்லையா?
இப்போ தாண்டா தெரியுது இவளை பற்றி. நான் தான் தேவையில்லாமல் சண்டை போட்டுட்டே இருந்துட்டேன்.
சொன்னா எங்க கேட்ட? கேட்கவே மாட்டேன்ட்ட. போக போக தான் தெரியும் பாரு தீபிகாவோட குணத்தை பத்தி. உனக்கு என்ன தெரியுது இப்போ?
ஏ பெரியவனே, தம்பி வந்திருக்கான்ல, அவனுக்காக போயிட்டு சமைக்கணும், ஏதாவது கறி காய் வாங்கிட்டு வாடா.
சமைச்சிருவோமா? என்ன வாங்குவோம்? அண்ணே நானும் கடைக்கு வரேன். உன்கிட்ட காசு இருக்காது, என்கிட்ட இருக்கு, வா நமக்கு பிடிச்சது எல்லாமே வாங்கிட்டு வந்து இன்னைக்கு சமைச்சு ஒரே விருந்தா போட்டுடலாம். சரி வாடா தம்பி. உண்மைதான், என்கிட்ட ஐநூறு ரூபாய் தான் இருக்கு. நானே சிக்கன் மட்டும் வாங்கலாம்னு நினைச்சேன். நீ காசு வச்சிருக்கியா? சரி மட்டன்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுடா, வாங்குவோமா? வானே, உனக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு எல்லாமே சொல்லுனே, எல்லாமே நான் வாங்கி தரேன். சரிடா தம்பி வாடா, வா வா போலாம்.